ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாருமே ஆண்டவருடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று சுகமாய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஆண்டவரிடத்துல வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நான் வந்து வீடியோவில் என்ன செய்ய போறேன்னா குக்கிங் தான் பண்ணி காட்ட போறேன். இன்னைக்கு சூப்பரான ஒரு குக்கிங் தான். அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளால நீங்க போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டாக என் சேனலை நீங்க பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் போடுற வீடியோலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நான் வந்து சமையல்ல என்ன செய்ய போறேன் தெரியுமா? கூனி மீன் தெரியுமா? நம்ம கன்னியாகுமரியில வந்து நிறைய கிடைக்கும். இப்போ வந்து நிறைய வருது. நான் நேற்றுக்கு மண்டே மார்க்கெட்டு போயிருந்தாங்கள அந்த கூனி மீன் வந்தது. அது வந்து பேபி ப்ரான்னு சொல்லுவாங்க, சின்னதாக இருக்கும். அது வந்து நான் எல்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறமா வந்து அது சாப்பிட்றதுக்குரிய சான்ஸே கிடைக்கல. இந்த முறை வந்து லீவுக்கு வந்ததுனால நேற்றுக்கு மண்டே மார்க்கெட்டுக்கு வந்து ஃபிஷ் வாங்க போயிருந்தேன். அந்த டைம்ல பார்த்தேன், அது இருந்துச்சு. ஸோ அதை வாங்கினேன். வாங்கிட்டு வீட்டுக்கு சமைக்கிறதுனால சரி நம்ம அதை வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து குக் பண்றேன். இது வந்து சின்னதா இருக்கும் பேபி ப்ரான் வந்து, இது ப்ரான் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து சின்னது இது. ஸோ இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதுல நிறைய கால்சியம் இருக்குது. இது கண்டா நீங்க வாங்கி சாப்பிடுங்க. சமைக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா கழுவும் போது நம்ம வந்து இதை நிறைய தண்ணினா ஒரு 3-4 தண்ணி போல கழுவணும்.
இப்படி தான் அந்த பேபி ப்ரானை கழுவணும். இந்த அரிசியெல்லாம் நம்ம வந்து அரிப்போம் பார்த்தீங்களா, கல் இருக்குதான்ட்டு பார்த்து அரிப்போம் தெரியுமா, அதே மாதிரி அரிச்சு எடுக்கணும். அப்போ லாஸ்ட்டு அதில் வந்து மண், கல், சின்ன சின்ன சங்கு இதெல்லாம் இருந்துன்னா வந்துடும். இது வந்து நான் வந்து 3வது தண்ணி கழுவுறது. அதனால் எனக்கு கொஞ்சமாக தான் மண் வந்து லாஸ்ட்டு. அதை நான் வந்து உங்களுக்கு காட்டி தரேன். கொஞ்சமாக மண் வர இது மாதிரி கழுவியாச்சுன்னா சூப்பராக வந்து எல்லா மண்ணையும் நம்ம எடுத்துடலாம், அழகாகவே வந்துடும். பார்த்தீங்களா, இது மாதிரி கொஞ்சமாக மண் வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் வந்து வாங்குனீங்கன்னா கழுவுங்க. கழுவுனா ஈஸி தான், வந்து ரொம்ப அழகாக ஈஸியாக வந்து கழுவி எடுத்துடலாம்.
சங்கு மணல் இதெல்லாமே வரும் பார்த்துடுங்க. அதனால வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணணும். இல்லைன்னா இதை நம்ம வந்து பொரியல் வைக்கும்போது மண் சவப்படும். அதனால வந்து நீங்க கொஞ்சம் வாஷ் பண்ணணும். அது ஆனால் குக் பண்றது ரொம்ப ஈஸி தான். சமையலுக்கு வந்து என்னென்ன பொருள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன்ட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். சின்ன வெங்காயமும் பச்சை மிளகும். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நான் வந்து மோஸ்ட்லி ஊருக்கு வந்தேன்னா வந்து எல்லா சமையலுக்குமே வந்து மோஸ்ட்லி வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் வெளிநாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பயங்கர ரேட்டு. அதனால் வந்து எங்களுக்கு ஃபிஷ் குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதுக்கு தான் கொஞ்சமாக தான் வந்து சின்ன வெங்காயம் வாங்குவேன் நான் அங்கே மஸ்கட்டில் இருக்கும்போது. ஆனால் ஊருக்கு வந்தாச்சுன்னா நான் வந்து நிறைய சின்ன வெங்காயம் தான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயத்தோட நிறைய சத்து உள்ளது, டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் வந்து எங்கள் தோட்டத்தில் உள்ளது தான். முருங்கைக்கீரை, இந்த முருங்கைக்கீரை எங்கள் வீட்டில் உள்ளது தான்.
இதையும் வந்து நம்ம வந்து போடலாம். சிலவங்க வந்து இந்த கூனி மீனுக்கு வந்து முருங்கைக்கீரை போட மாட்டாங்க, சிலவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து முருங்கைக்கீரை போடுறது நல்லது தான். ஏன்னா வந்து சில பிள்ளைங்க வந்து முருங்கைக்கீரை வந்து தனியாக சாப்பிடவே மாட்டாங்க. இந்த முருங்கைக்கீரையில் நிறைய அயன் இருக்குது, இரும்பு சத்து. ஸோ இது வந்து நம்ம வந்து இந்த கூனி மீனுக்கு கூட போடும்போது நம்ம வந்து சாப்பிடுவோம். தனியாக சாப்பிட்றதுக்கு நிறைய விரும்ப மாட்டாங்க. அதனால நான் வந்து இந்த கீரை இலக்கறி கீரையும் போடுறேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய், நல்ல மிளகு, மஞ்சத்தூள், ஜீரகம், அப்புறமா வந்து 2-3 பூண்டு, அப்புறம் வந்து சில்லி பவுடர். இவ்வளோத்தையும் நம்ம வந்து என்ன செய்யணும்னா அந்த அவியல் கூட்டுகள்லாம் வந்து சதைச்சி எடுப்போம் பார்த்தீங்களா, அதே போல் வந்து சதைச்சி எடுக்கணும். நல்லா அரைக்கக்கூடாது. இதை வந்து சதைச்சி எடுத்தாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, ஸ்டவ்வில் வந்து பாத்திரத்தை வச்சுட்டு அதுவும் வந்து நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம வந்து கோகோனட் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, எண்ணெய் வந்து காஞ்சிட்டு நம்ம வந்து கடுகு போடலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு போடுறேன். கடுகு வந்து அப்படியே டப டப டபன்னு பொட்டட்டும். பாருங்க, கடுகு வந்து பொட்டிட்டு நம்ம இப்போ வந்து கருவேப்பிலை போடலாம். நீங்க எந்த குக் பண்ணாலும் என்ன சமையல் பண்ணாலும் கடுகு தாளிச்சிங்கன்னா கடுகு வந்து நல்லா பொட்டணும். இப்போ பாருங்க, வந்து கடுகு பொட்டிட்டு நான் இப்போ கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலையை வந்து பொட பொடன்னு பொரிஞ்சிட்டு இப்போ வந்து ஸ்மால் ஆனியனை போடலாம்.
இது பாருங்க, ஆனியன் வந்து இந்த மாதிரி வந்து வதங்கியிருக்கு. நான் வந்து இங்கே பாருங்க, இது உப்பு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இந்த தேங்காயை வந்து அரைச்சி வச்சிருக்கேன். அப்படியே வெளியில பாருங்களா, மழை வாரது மாதிரியே இருக்குது. ஊர்ல வந்த பிறகு நல்ல கிளைமேட். ஆனால் மஸ்கட்லாம் பயங்கர சூடாக இருக்கும். அங்கே இருக்கிற வேலை நாங்கள் வந்து ஊருக்கு வந்துட்டோம். அதனால நல்லா மழையெல்லாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுறோம். நல்ல சூப்பர் கிளைமேட் ஆயிட்டு. அங்கே இருந்திருந்தா அப்படியே சூடில் இருந்து வெந்திருக்கலாம். வீட்டுக்குள்ளே ஏசியில் இருந்தாலும் சூடு தான். வெளியிலலாம் வந்தாச்சுன்னா வெளியிலே போக முடியாது, ஷாப்பிங் கூட போக முடியாது, அவ்வளோ ஹீட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, இப்போ வந்து ஆனியன் வந்து நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து கூனி மீனை சேர்க்கலாம்.
கூனி மீனை வந்து நான் வந்து இதில் சேர்க்க போகிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் வந்து ஒரு தடவை கூட நான் சொல்கிறேன், நீங்களும் வந்து நல்லா வாஷ் பண்ணணும். இதில் மீனில் வந்து சின்ன சின்ன மண்ணெல்லாம் இருக்கும், சங்கு கல் இதெல்லாம் இருக்கும். அதனால கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்புறமா நம்ம குக் பண்ணோம்னா மண் சாப்பிடும்போது மண் சவப்படாது, இல்லைன்னா மண் சவப்படும். நல்லா வாஷ் பண்ணணும். நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
இந்த மீன் வந்து ரொம்ப பொடியா இருக்கிறதுனால சீக்கிரமா குக் ஆயிரும் பார்த்துடுங்க. நீங்க வந்து தேங்காய் சேர்த்துட்டு முருங்கைக்கீரை சேர்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வேகாம இருக்கும். அதனால நீங்க வந்து இந்த கூனி மீன் சேர்த்த உடனே என்ன செய்திடணும்னா, கொஞ்சம் அந்த மீன் வந்து குக் ஆன உடனே முருங்கைக்கீரையை நீங்க வந்து சேர்த்துடலாம். இந்த நேரத்துல வந்து சால்ட்டு சேர்க்கலாம். உப்பு நான் வந்து இந்த அளவு உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து பத்தாம இருந்துன்னா இன்னும் வந்து போடுவேன் நான். இது வந்து டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பின்ன வந்து உப்பு பத்தாம இருந்தால் போடலாம். இது கூனி மீனில் வந்து லைட்டாக வந்து தண்ணி விடும். அதனால வந்து தண்ணியை வந்து உங்களுக்கு வத்தணும், கொஞ்சம் வத்தி வரட்டும். இங்கே பாருங்க, மீன் வந்து கொஞ்சம் வந்து குக் ஆகிட்டு லைட்டாக வந்து தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணி வற்றணும். அப்புறம் அந்த மீன் பார்த்து பாருங்க, கொஞ்சம் வந்து குக் ஆகிட்டு பார்த்தீங்களா? அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆயிரு பார்த்தீங்களா? இதான் வந்து குக் ஆகிட்டே இருக்குது. இது வந்து சீக்கிரமாக நமக்கு வெந்து கிடைக்கும் பார்த்துடுங்க. முருங்கைக்கீரை சேர்க்குறேன். முருங்கைக்கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் சேர்த்தா போதும். இப்போ பாருங்க, தண்ணி எல்லாம் நல்லா வத்திட்டு இந்த நேரத்தில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிறோம்ல தேங்காய், இந்த தேங்காயை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சூப்பராக வந்து baby prawn வந்து ரெடி ஆயிட்டு. உப்பு நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். உப்பு கொஞ்சம் லைட்டாக வந்து கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். பார்த்தீங்களா, தண்ணி எல்லாம் வற்றி இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? தண்ணி எல்லாம் வற்றிட்டு சூப்பராக வந்து ரெடி ஆயிட்டு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்க, நல்லா தான் இருக்குன்ட்டு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு சொல்லு. அப்படியே கொஞ்சம் முருங்கைக்கீரை, நல்லா இருக்கு. இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சத்தானது இது. நிறைய கால்சியம் இருக்குது இதுல. கண்டிப்பா வாங்கி சாப்பிடுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. நான் வந்து ஒருக்கா கூட சாப்பிட்றேன், நல்லா இருக்கு. ரசம், சாம்பார் இது கூட வச்சு சாப்பிடலாம். ரைஸ் கூட நல்லா இருக்கும். ஊர்ல இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்களை வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Tata, bye bye.